வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் தமிழ் ப்ரோக்ராங்களோ அல்லது ஆங்கில ப்ரோக்ராங்களோ ஆங்கில படங்களோ அல்ல தமிழ் டிவியோ அனைத்து டிவிகளையும், அதாவது தமிழில் உள்ள அனைத்து டிவிகளையும், கூடுதலான டிவிகள் அனைத்தையும் நாங்கள் எப்படி, அதாவது தமிழ் மட்டுமில்லை, நாங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து வர சிங்கள ப்ரோக்ராங்களிலிருந்து, அடுத்தது ஹிந்தி ப்ரோக்ராமில் இருந்து, அதே சமயம் தெலுங்கோ, உங்களுக்கு என்ன மொழியில் வேணுமெண்டா இருந்தாலும் அந்த ப்ரோக்ராங்களை எப்படி பார்க்கலாம், சேட்டலைட் இல்லாமல், அதாவது டேபாக்ஸ் வாங்காமல். டேபாக்ஸ் கிட்டத்தட்ட 150 யூரோ 200 யூரோவுக்கு டேபாக்ஸ் வாங்கி அதை நீங்கள் அதை ஊடாக அந்த பாக்ஸ் ஊடாக பார்க்குறாக்களும் உண்டு. ஆனால் இது வந்து ஒன்றுமே தேவையில்லை. எனது வீடியோவை வடிவாக உத்து கவனிச்சிங்களா இருந்தால், நான் என்ன செய்ய போகிறேன் என்றதை வடிவாக கவனிச்சிங்களா இருந்தால், அதே மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டை அதே மாதிரி சரியாக செய்தீங்களா இருந்தால் நீங்களும் அனைத்தையும் ஃப்ரீயாக பார்க்க முடியும். அதாவது உங்களோட லேப்டாப்லேயோ இல்லாட்டி உங்களோட பிசிலையோ, அதாவது நீங்கள் லேப்டாப் இருந்துச்சுன்னா லேப்டாப்பில் நீங்கள் செட் பண்ணி போட்டு லேப்டாப்பை கொண்டே அந்த டிவிக்கு பக்கத்தில் வச்சுட்டு டிவியால் கனெக்ஷன் லேப்டாப்புக்கு கனெக்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் நார்மலாகவே டைம் இருக்கேக்கில் நீங்கள் டிவியில் இருந்தே பார்த்து கொண்டிருக்கலாம். அந்த பாக்ஸுகளுக்கெல்லாம் நீங்கள் அனாவசியமாக பணம் செலுத்த தேவையில்லை. ஓகே, இப்போ நாங்கள் எப்படி அதை நாங்கள் உருவாக்குவது, அதாவது எப்படி அதை பார்ப்பது என்றதை பற்றி இப்போ தெளிவாக பார்ப்போம். இதில் வந்து நீங்கள் வந்து xbmc.org என்ற இணையதளத்துக்கு நீங்கள் போக வேணும். அந்த இணையதளம் என்ற வீடியோக்கு கீழேயும் நான் லிங்க் பண்ணி விட்டுருக்கிறேன். அந்த இணையதளத்தில் போய் நீங்கள் டவுன்லோட்ன்றதை அழுத்தி இந்த இதில் இருக்கிற, அதாவது இதில் கிட்டத்தட்ட 8 இது லைன் இருக்குது. அதாவது இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையானது. அதாவது நீங்கள் வந்து விண்டோஸுக்கு எடுக்கலாம், அடுத்தது எங்கள்ட கேன் ஃபோன்களுக்கு எடுக்கிறேன்டா, அடுத்து ஆப்பிள் ஃபோன்களுக்கு, அப்படி ஒவ்வொன்றுக்கும் உங்கள் ஒவ்வொரு வகையான இதில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எந்த வகையான ப்ரோக்ராம் தேவைன்றதை பொறுத்து நீங்கள் அதை எடுக்க வேணும். இப்போ நாங்கள் வந்து லேப்டாப்புக்கு பதிகிறதுக்காக நாங்கள் விண்டோஸ் இதை எடுப்போம். அந்த விண்டோஸ்க்கு மேலே அமர்த்தி அந்த ஃபைலை கொண்டு போய் நாங்கள் எங்களோட லேப்டாப்பில் பதிகிறோம். அதை டவுன்லோட் பண்ணி எடுத்து பதிஞ்ச ஃபைலை வந்து போய் நீங்கள் உங்களுக்கு தெரியணுங்க, நீங்கள் பதிஞ்சு வச்சிங்கன்னு. உதாரணம் இப்போ நான் டவுன்லோட் பண்ணி இறக்கின ஃபைல், இந்த ஃபைலை கொண்டு வந்து நான் இந்த டெஸ்க்டாப் முன்பக்கம் விட்டுட்டு நான் இதை இன்ஸ்டால் பண்ணுறேன். அதுக்கு மேலே அழுத்தி இதை நான் இன்ஸ்டால் பண்ண வேணும்.
ஒன்றும் பெருசாக செட்டப் பண்ண கொடுக்க தேவையில்லை. இதில் நீங்கள் எல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்தோன்னாலே ஓகே. ஸோ இப்போ இது இன்ஸ்டால் பண்ணி கொண்டு இருக்குது. இது நேரம் சொல்கிற காரணத்தால் இதை நிப்பாட்டி முடியக்க உங்களுக்கு வீடியோ தொடருவோம். வந்து இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சுது. இப்போ நாங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது இந்த இதை ஓகே பண்ணி ஸ்டார்ட் பண்ணோன்னா இந்த ப்ரோக்ராம் வந்து இப்போ திறக்குது. ஸோ இப்போ நாங்கள் வந்து அந்த ப்ரோக்ராமுக்குள்ளே வந்துட்டோம். அந்த ப்ரோக்ராமுக்குள்ளே வந்தோடனே இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி செட்டிங் பண்ணலாம். இது நான் ஏற்கனவே அதுக்கு வந்து கொஞ்சம் செட்டிங் பண்ணபடியாக சில சில விஷயங்கள் நீங்கள் இப்போ தமிழ் என்று எழுதின எல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது. நீங்கள் வந்து பதியக்கில், அதாவது இந்த இந்த கரையில் இப்படி இருக்கிற இது வந்து ஜெர்மன் மொழியில் இருக்குது. இந்த கரையில் இருக்கிற டிசைன் வந்து இப்படி நேர, அதாவது இந்த லைனுக்கு வரும், இந்த லைனுக்கு வரும். அப்போ இது நான் வந்து எனக்கு விரும்பின மாதிரி இப்போ இந்த ஒரு டிசைனை மாற்றி கொடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விரும்பின மாதிரி நீங்களும் அந்த டிசைனை மாற்றி கொடுக்கலாம். அதாவது ஒரு வித்தியாசம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு சின்னத்தில் பதிஞ்சோடனே இப்படி தச்சவன் வெராட்டி இதே மாதிரி லைனில் வெராட்டி உங்களுக்கு இந்த கரையில் வந்தால் இந்த கீழ் லைனில் வந்தாலும் அதுவும் இதுவும் ஒரே இது தான். இதில் எழுதிக்கிறா நான் இதிலே எழுதிக்கும். ஸோ இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு டைம் என்னென்ன செய்யலாம்ன்றத முதல்ல வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா பல வகையான விஷயங்களை நீங்கள் செட் பண்ணலாம். ஒன்று வெதர் பார்க்கலாம், அடுத்தது இதில் நிப்பாட்டுறது, அப்படி ஒவ்வொன்று இதுன்னு கிடக்குது. இது எல்லாத்தையும் பற்றியும் இதுக்குள்ளே வந்து கணக்கு விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் பற்றி நான் க்ளீனாக தெளிவாக ஒரு ஒரு வார வார வீடியோக்களில், அதாவது டைம்கள் இருக்கேக்கில் இதுக்கண்டு சரி வீடியோக்கள் செய்யக்கல அந்த வீடியோக்களில் நான் அதுன்ற விஷயங்களை விளக்கமாக சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு நான் அந்த தமிழ் படங்களை பார்க்குறது எப்படின்றதை இந்த வீடியோவில் அது அது அந்த இது மட்டும் அந்த குறிக்கோளை அதுன்ற விஷயத்தை மட்டும் இதில் கதைச்சு போட்டு அதுக்கு பிறகு வர வீடியோக்களில் கூடுதலான விளக்கத்தோடு வரணும். அதாவது உதாரணத்துக்கு இதில் போய் நீங்கள் வந்து அதாவது இந்த இதில் வந்து எல்லாம் மவுசாலையும் செய்யலை. அது சிலது வந்து நாங்கள் மவுஸும் அடுத்தது டசட்டுவாகவும் செய்யணும், அதாவது கீபோர்ட்டாலும் செய்யணும். இப்போ அது இதில் வந்து இங்கே அமர்த்த இப்போ நான் மவுசால் அமர்த்தையில் அது கையை டசட்டுவால் அமர்த்துறேன். அப்போ கீபோர்ட்டால் நான் அமர்த்தைகளை இதில் வந்து எங்களுக்கு நாங்கள் எங்களோட விஷயங்கள் எங்களோட ஃபோட்டோக்களை செட் பண்ணி விடுறது. அதாவது இதில் வந்து நான் என்ற தமிழக்ஷன் இது போட்டிருக்கேன், லோகோ போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இதில் உங்களோட ஃபோட்டோக்கள் விடலாம். அப்படி இது வந்து ஒரு நெட்வொர்க் மாதிரி நீங்கள் உங்களோட வீடியோக்களை வேறு ஆட்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி விடலாம். அதாவது நீங்கள் பார்த்த வீடியோக்களை இன்னொரு ஆள் பார்க்கலாம், அவர் வந்து உங்களோட வீடியோ அப்படி இதில் வந்து கணக்கு விஷயங்கள் இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ வந்து தமிழ் படத்தை பார்க்குற வழிக்கு இப்போ எப்படின்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் தமிழ் டிவி, தமிழ் படங்கள் இல்லை தமிழ் நாடகங்கள், இதில் தமிழ் மட்டுமில்லை இந்த அனைத்து மொழியிலையும், அதாவது ஆங்கில படங்கள், ஆங்கில வார புதுப்படங்கள், தமிழில் வார புதுப்படங்கள், கூடுதலான புதுப்படங்கள் எல்லாம் பார்க்கக்கூடியா இருக்கும். இப்போ நான் வந்து இதில் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் கூடுதலாக படங்களை வந்து நான் அமர்த்தி அந்த படத்தை ஓட விடையிலாது. ஏண்டா அது நான் அப்படி படத்தை ஓட விட்டேன்னா Youtube இல் அந்த இது நான் போட அனுமதி இல்லை. அதால் நான் படங்களை நான் ஓடி அமர்த்தி ஓடாமல் நார்மலாக அதோட பேர் வளையம் அதோட ஃபோட்டோக்களை உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன். அதுக்கு முன்னே நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, இதுக்கண்டு இன்னும் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நவி ஸ்க்ரீன் என்ற ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது. அந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போய் அந்த வெப்சைட்டில் அந்த ப்ரோக்ராமை டவுன்லோட் பண்ணணும். அதாவது நான் ஏற்கனவே நீங்கள் இதில் ப்ரோக்ராமுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ரோக்ராம் அமர்த்தினீங்கன்னா இந்த நவி ஒரு டேஷ் எக்ஸ் இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் இதுக்குள்ளே ஏற்றணும். இது எப்படி ஏற்றுறன்றதை இப்போ பார்ப்போம். உடனே இதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு அந்த இதுக்கு நாங்கள் அமர்த்தினோடனே நாங்கள் தமிழ் படம் பார்க்கலாம். ஆனால் முதல்ல நாங்கள் இதை எப்படி ஏற்றுறன்றதை பார்ப்போம். இப்போ நாங்கள் அந்த நவி டேஷ் எக்ஸ் என்ற இணையதளத்துக்கு நிற்கிறோம். அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து முதலாவது உள்ள கடைசி டேட்டில் உள்ளதை நீங்கள் வந்து காப்பி பண்ணணும். அதாவது இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுக்கணும். இதை நீங்கள் அமர்த்தி இதில் அந்த மாதிரி அமர்த்தி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுக்கணும். இது ஏற்கனவே நான் இங்கே எடுத்து வச்சபடியால் நான் அதை டவுன்லோட் பண்ணல. அப்போ இந்த சைட்டை நான் வந்து இந்த லிங்க் வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோக்கு கீழே இதுக்கு ஒரு இந்த லிங்கும் விட்டுருக்கேன். அதாவது முதல் லிங்கு, இந்த லிங்க், எல்லா லிங்கும் உங்களுக்கு அதில் விட்டு கிடக்கு. நீங்கள் அந்த லிங்க் ஊடாக இந்த சைட்டுக்கு போய் இந்த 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 அதாவது இதில் தெரிகிற நவி எக்ஸ் டேஷ் we 37 கீழ்கோடு 8 ஒரு டொட் டொட் அடுத்தது சிப், அதாவது இந்த விளாத்து இந்த இதில் அமர்த்தினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த வரும். இந்த சிப்போடு அப்படியே நீங்கள் கொப்பி அடித்து உங்களோட டெஸ்க்டாப்பில் கொண்டு நீங்கள் அதை பதியுங்க. ஸோ இப்போ நான் வந்து அதுக்கு ஏற்கனவே நான் அதை பதிஞ்சு வச்சுக்கபடியால் நான் வந்து இந்த இதில் வந்து இதை பதிஞ்சு வச்சுக்கேன். இந்த ப்ரோக்ராம் தான் அந்த அந்த நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி அந்த என் டெஸ்க்டாப்புக்குள்ளே பதிஞ்சு வச்சுக்கேன். அதே மாதிரி இதையும் என்ன இதே மாதிரி ரெண்டு தான் பதிஞ்சு வச்சுக்கேன். ஓகே, நாங்கள் இப்போ வந்து இதை என்ன செய்யணுமன்ற அடுத்த பார்ப்போம். இப்போ திருப்பி நாங்கள் அந்த டிவி ப்ரோக்ராமுக்குள்ளே அதுக்குள்ளே போவோம். அப்போ அதுக்கு நாங்கள் இதை அமர்த்தணும். இதுதான் அந்த நாங்கள் அந்த ப்ரோக்ராம் முதல் டவுன்லோட் பண்ணி எடுத்த ப்ரோக்ராம். நான் ஏற்கனவே அன்மலம் பண்ணபடியால் ஓகே. இது ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம் உண்டு. இதெல்லாம் எல்லா விஷயங்களும் இருக்குது. இதில் கன கன வகையான விஷயங்கள் இருக்குது. என்ன இதில் கொஞ்சம் என்னென்ன மாதிரி மாற்றங்கள் செய்கிறது அது எல்லாத்தையும் நாங்கள் மெல்ல மெல்ல இந்த வீடியோவில் வார வார வீடியோக்களில் உங்களுக்கு விளக்கமாக தந்துட்டுருக்கிறேன். அதாவது இதில் வந்து ப்ரோக்ராமுக்கு போகிறீங்க. இந்த ப்ரோக்ராமுக்கு போய் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இல்லை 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 சாரி, திரும்பி போகிறோம்.
சிஸ்டம் அதுக்கு போய் அதுக்கு பிறகு அட்வான்ஸ் ஸோ இப்போ நாங்கள் வந்து முதல்ல இருந்து வரோம். அதாவது இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த சிஸ்டத்துக்கு போகிறீங்க. இதுக்கு போய் இந்த அட்வான்ஸ் இருக்க மாறி போயிட்டு இந்த அட்வான்ஸ் இந்த இதுக்குள்ளே நீங்கள் அமர்த்தி போகிறீங்க. இதுக்கு போன அப்புறம் இதில் நடக்கிற அந்த, அதாவது இது நீங்கள் இந்த ஆங்கில மொழியில் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு சில பேருக்கு சுகமாக இருக்கும். அதாவது அந்த ஹவுஸ்ஷிப் டாட்டா இன்ஸ்டாலியர்னு நடக்கும். இதை அமர்த்துறீங்க. இதை அமர்த்தி போட்டு நீங்கள் உங்களோட கம்ப்யூட்டருக்கு போகிறீங்க. உங்களோட கம்ப்யூட்டரில் போய் நீங்கள் உங்களோட எங்கே பதிஞ்சிருக்கோ, அதாவது என் கம்ப்யூட்டரில் எனக்கு டெஸ்க்டாப்புக்கு பதிஞ்சிருக்கு. இதான் அந்த டெஸ்க்டாப். இதுக்கு அமர்த்துறீங்க. இதுக்கு அமர்த்தி போட்டு இதான் அந்த ஃபைல், நான் பதிஞ்சோண்டை விட்ட ஃபைல். இதை ஒருக்கா அதுக்கு மேலே கிளிக் பண்ணுறீங்க. ஒன்றுமே செய்ய தேவையில்லை, வேறு ஒன்றுமே செய்ய தேவையில்லை. அதுக்கு மேலே நீங்கள் ஒருக்கா இதை கிளிக் பண்ணுறீங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. அதுக்கு கிளிக் பண்ணி போட்டு நீங்கள் திரும்பி போகிறீங்க. அதாவது சுருக் பண்ணுறீங்களோ இல்லாட்டி இதை நிப்பாட்டுறீங்களோ, நிப்பாட்டி கொண்டு திரும்பி போய் இனி நீங்கள் போய் ப்ரோக்ராமுக்கு பார்க்குறீங்க. இந்த ப்ரோக்ராம் இந்த லைனில் இருக்க ப்ரோக்ராமுக்குள்ள ப்ரோக்ராமை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு போய் பார்த்தீங்கன்னா இந்த நவி எக்ஸ்ண்டு அதுக்குள்ள இதுவரை எல்லாம் அதே மாதிரி ஒரு ஒரு தொழிற்பாடு உள்ளதெல்லாம். ஆனால் இது நவி எக்ஸ்க்கு வந்து எங்களோட தமிழ் இதுவரை நாங்கள் தேடி பார்க்கலாம். அதாவது நாங்கள் இதை வந்து நவி இப்போ நவி எக்ஸை அமர்த்திட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இதை இந்த இதை அமர்த்தி அப்புறம் இந்த நவி வந்து இந்த நவி சேஸ்டன் இருக்குல்ல தேடுறது, அந்த இதை அமர்த்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதில் இருக்கிற அனைத்து இதுக்கே போய் உங்களோட வீடியோக்களை பார்க்கலாம். அதாவது Youtube, கூகுள், அடுத்தது உங்களுக்கு அந்த விரும்பிய அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட இன்டர்நெட் சைட்லாம் அதில் இருக்குது. அடுத்து நீங்கள் உங்களுக்கு விரும்ப நீங்கள் எழுதியும் தேடலாம். அப்போ நாங்கள் சர்ச்சுக்கு போய் நான் ஏற்கனவே இதில் எழுதி தேடினதில் கணக்கு இருக்குது. இதில் வந்து நான் வந்து அதுக்கு தமிழ் டிவி என்று அமர்த்துறேன். நீங்கள் இதில் நீங்கள் விரும்பினா எழுதலாம். நான் இப்போ ஏற்கனவே எழுதினபடியே நான் தனியாக ரிட்டன் டெஸ்ட் அமர்த்தினோடனே தமிழ் டிவியில் வரும். அப்போ தமிழ் டிவியில் நீங்கள் பார்க்கல அனைத்து வகையான தமிழ் டிவியில் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட 44 50 தமிழ் டிவியில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த தமிழ் டிவி என்ற அமர்த்தினோடனே இது வந்து sun tv. அதே மாதிரி இந்த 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 அந்த ஒரு இதுக்கே போய்க்க உங்களுக்கு ஒரு டிவியில் காட்டும். இது வந்து கேப்டன் டிவி, அதாவது இந்த யாழ் டிவி எல்லாம் வந்து நீங்கள் லைஃப்பில் பார்க்கலாம். அதாவது டிவிலையும் போட்டுக்கொண்டு லேப்டாப்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு 3-2 நிமிஷம் ஒரு வித்தியாசம் இருக்கும் வழியே, ஒரு நிமிஷம் தான், 1-2 மணி சொல்லிடாத ஒரு நிமிஷம் வித்தியாசம் இருக்கும் வழியே, பெரிய வித்தியாசங்கள் இல்லை. அப்படி நீங்கள் எல்லா டிவியிலும் நீங்கள் லைஃப்பில் பார்க்கலாம். இதில் வந்து சில இதுதான் லைஃப் அதாவது லைஃப் என்று சொல்லிடலாது. ஆனால் கூடுதலான டிவிஎல் லைஃப்பில் இருக்குது. அதை விட நல்ல குவாலிட்டியான டிவிஎல், அதாவது நல்ல குவாலிட்டியாக நீங்கள் பார்க்கக்கூடியா இருக்கும். அப்போ இந்த குவாலிட்டியால் வந்து நீங்கள் எல்லாம் வடிவாக செட் பண்ணியும் விடலாம். உதாரணத்துக்கு நான் வந்து இந்த வீடியோக்களை வந்து இதில் கிளிக் பண்ணால் உடனே இப்போ படம் வர்றது நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். ஆனால் அதை நான் அந்த Youtube இன் இதால், அதாவது Youtube புக்கு அது நாங்கள் அப்படி செய்த வேண்டாம், நான் Youtube இல் அதை ஏற்றக்கூடாது, அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிடும். அதுக்காக நாங்கள் வந்து அதை நான் உங்களுக்கு கிளிக் பண்ணி ஒரு படத்தை ஓட விட இல்லை. ஆனால் இப்போ நான் என் சொந்த வீடியோக்களை அதில் நான் உங்களுக்காக செய்து காட்டலாம். அதை நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது என் சொந்த வீடியோ. இதை நான் இப்போ கிளிக் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இதில் போய் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எப்படி Youtube ஓடுதோ அதே மாதிரி தமிழ் படங்களும் ஓடும். அதே மாதிரி இதில் வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒரு செட்டிங் இருக்குது. அதாவது இதில் போய் நாங்கள் சவுண்டை கூட்டலாம், அடுத்தது ஒவ்வொரு அதாவது இந்த வீடியோ இந்த சவுண்டு செட் பண்ணுறதுலேருந்து, அதாவது இந்த கீழே வந்து சில பேர் தமிழில் கதைச்சா கீழே ஆங்கிலத்தில் எழுத்து ஓடிக்கொண்டிருக்கும். அதில் இருந்தால் இதில் நீங்கள் செட் பண்ணிங்கன்னா இப்போ இதில் இல்லைன்னு விழுது. அப்படி இருந்தால் அதுகளும் நீங்கள் அதை பார்க்கக்கூடியா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து இதில் போய் உங்களோட என்ன மாதிரி நீங்கள் உங்களோட சைஸ் வர ஒரிஜினல் சைஸ் தான் இதுதான் இந்த Youtube இன் ஒரிஜினல் சைஸ்னால் ஒரிஜினல் சைஸை காட்டும். அது பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் வீடியோ இந்த சைஸ் வளாதான்டா வளாதான் காட்டும். அதை நாங்கள் வந்து வேறு மாதிரி பெருசாக்கலாம். அப்படி ஒவ்வொரு செட்டிங்கும் இதில் வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் வந்து கையால் அதாவது பெனுச்சன் இதில் விட்டுட்டு கையால் நீங்கள் செட் பண்ணலாம். அப்படி இதில் வந்து அதாவது அளவுக்கு முன்ன செட்டிங்களும் அளவுக்கு முன்ன விஷயங்களும் இதில் அதிகமாக இருக்குது. அதாவது எல்லாம் ஒரே வீடியோக்கள் நான் அடக்க முடியாது. அதாவது இப்போ வந்து நீங்கள் ப்ரோக்ராமுக்கு போய் இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு திருப்பி இன்னும் முறை காட்டுறேன். அதாவது ப்ரோக்ராமுக்கு போய் இந்த நவி எக்ஸை அமர்த்தி அதுக்கு பிறகு நவி க்ரீன் அமர்த்தி அதுக்கப்புறம் இந்த சேர்ச்சுன்னு இருக்கிற அதை அமர்த்தி திருப்பி சேர்ச்சுக்கு போய் நீங்கள் இதில் விரும்பின மாதிரி எழுதலாம். அதாவது நீங்கள் உங்களுக்கு என்னென்ன ஹிந்தி என்ன ஹிந்தி என்று எழுதி இல்லாட்டி ஏதோ ஒன்று அதில் எழுதி அதுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட பார்க்க வேண்டிய வீடியோக்களோ இல்லை படங்களோ அனைத்தையும் பார்க்கலாம். அதுக்கு நாம் வந்து தமிழ் டிவி என்று கொடுக்க தமிழ் டிவியில் எல்லாம் பெறும். அதே மாதிரி தமிழ் மூவிஸ் என்று கொடுத்தீங்கன்னா தமிழ் மூவிஸ் எல்லாம் பெறும். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் எழுதி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேடி எடுக்க முடியும். அதாவது இப்போ எல்லா புது படங்களும் எல்லா இதுகளும் நீங்கள் கூடுதலாக இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து ஹிந்தி டிவிஎல் இதெல்லாம் அமர்த்தினா வேலை செய்யும். ஆனால் அதை அமர்த்தி காட்ட முடியாத காரணத்தால் அதை அமர்த்தி காட்ட முடியாது. அதே மாதிரி தமிழ் ரேடியோக்கள் அப்படி இதில் பலவற்ற இதுவல் விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அனைத்து என்பது பாகிஸ்தான் டிவி, பாக் டிவி. அதே மாதிரி நீங்கள் ஸ்ரீலங்கா டிவி நடிச்சிங்கன்னா ஸ்ரீலங்கா டிவி எல்லாம் வரும். அனைத்தையும் நீங்கள் இதில் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். கூடுதலாக நீங்கள் எழுதுகிற இதில் பொறுத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி அது இந்த இது வந்து தேடித்தரும். அதை விட இதில் இன்னும் அதிகபட்ச அலுவல்கள் இன்னும் வேலைகள், அதாவது இதில் என்னென்ன வேறு என்னென்ன செய்யலாம் என்றதை பற்றி வார அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது இந்த வீடியோ கூடுதலான பயன்படும். அதாவது நீங்கள் தேவையில்லாமல் இந்த பாக்ஸ்கள், அதாவது சட்டலைட் இல்லாமல் பார்க்குறதுக்கு பாக்ஸுகளை வாங்கி நாங்கள் பாக்ஸுகளுக்கு 200 ரூபா 200 ரூபா கொடுத்து நாங்கள் தேவையில்லாத வேஸ்ட் ஆக்குறோம். அப்படி நாங்கள் வேஸ்ட் ஆக்காமல் இந்த வழி ஒரு இலவான வழின்றதுக்காக இது உடனே உங்களுக்காக தயாரித்து, அதாவது இந்த விஷயத்தை நான் அறிஞ்ச உடனே எல்லாரும் இதை பயன்படுத்தணும், அதாவது பயன்படுத்தணுன்றதுக்காக இந்த இதை உருவாக்கி விட்டுருக்கிறேன். அதாவது முடிந்தளவு நீங்கள் இதை பயன்படுத்துங்க. அதாவது இதில் பெருசாக ஒரு கஷ்டமான விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி அதுக்கு மேலேயும் இது கஷ்டமான விஷயமா இருந்தால் இமெயில் மூலமாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு அதன்படி நான் உங்களுக்கு முடிந்தளவு ஹெல்ப் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்று அடுத்த தொடரோ இல்லை இன்னும் ஒரு வேறு வீடியோவிலோ சந்திப்போம்.